நாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த சரஸ்வதி சபதம். நாற்பத்தி மூணாவது பார்த்தீங்கன்னா டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடிப்பில் வெளியான சூப்பர் ஹிட் திரைப்படமான மூன்றெழுத்து. நாற்பத்தி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சத்யா மூவிஸ் முதல் முதல் தயாரித்த எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ஆக்ஷன் கலந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான தெய்வத்தாய். நாற்பத்தொன்று பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் ஜெயலலிதா டபுள் ஆக்ஷன் நடித்த திகில் கலந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான யார்னி. நாற்பதாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாறுபட்ட டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியாகி சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச சிரித்து வாழ வேண்டும். முப்பத்தொம்போது பார்த்தீங்கன்னா பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜோட அற்புதமான நடிப்பில் வெளிவந்த படித்தால் மட்டும் போதுமா. முப்பத்தெட்டு பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர் இயக்கத்தில் நாகேஷோட இயல்பான நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான எதிர்நீச்சல். முப்பத்தேழு பார்த்தீங்கன்னா டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் எம்ஜிஆரோட மாறுபட்ட நடிப்பு.